பெருமைக்குரிய திருச்சிராப்பள்ளி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருக்கிற கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், தாப்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கே கே ஆர் சேகரன் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கிற அழகாப்பட்டியினுடைய கிளைக்கழக செயலாளர் கிருட்டிணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, இந்த நிகழ்ச்சியை எங்கிருந்தாலும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிற நமது பெருமைக்குரிய சோர்வில்லா சோழ மண்டலத்தினுடைய தளபதி, கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், தமிழ்நாட்டினுடைய நகராட்சி நிர்வாகத்தினுடைய குடிநீர் வழங்கும் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை பிள்ளை அருண் நேரு, மாவட்ட கழக செயலாளர் தேகராஜன் ஆகியோருடைய வழிகாட்டுதலோடு இன்றைய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்திருக்கிற, இறுதியாக நன்றி கூற இருக்கிற கணேஷ் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, அழகாப்பட்டி கிராமத்தில் ஒரு அழகான கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். இயற்கையின் இடர்பாடுகளால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த அளவிற்கு கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, கடமை உணர்வோடு பாதுகாப்பு நல்கிக் கொண்டிருக்கிற காவல்துறை நண்பர்களே, கழகத்தினுடைய இருபத்தி மூன்று அணியினுடைய நிர்வாகிகளே, ஊடக பிரிவு பொறுப்பாளர்களே, இந்த அழகாப்பட்டி கிராமத்தில் வாழ்ந்து வருகிற அன்பிற்கினிய தமிழினமே, தாயினமே, அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்கிற கழக ஆட்சியினுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றுகிற நான் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் வருகிற பொழுது மழை வந்ததோ அல்லது மழை வருகிற பொழுது நாங்கள் வந்தோமோ, ஆக இரண்டும் கலந்து அடாது மழை பெய்தாலும் விடாது கூட்டத்தை நடத்தியாக வேண்டும் என்று அண்ணன் சேகரன் அவர்கள் என்னை கொண்டு வந்து உங்களிடத்திலே சேர்த்திருக்கிறார். ஆக கிடைத்திருக்கிற வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் ஏழாவது முறையாக தமிழ்நாட்டின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று உங்களுடைய பேராதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆட்சி பொறுப்பேற்ற கலைஞரின் பிள்ளை இந்த நான்காண்டு காலத்தில் நாற்பத்தி எட்டு மாதங்கள் உருண்டோடி இருக்கிறது. உருண்டோடி இருக்கிற இந்த நாற்பத்தி எட்டு மாதங்களில் ஏராளமான திட்டங்களை, சாதனைகளை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இந்த அரசு, உங்கள் அரசு, திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் ஸ்டாலினுடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ஆளுங்க உட்கார சொல்லுங்க, ஆளுங்க உட்கார சொல்லு.
அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைய தினம் கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க, மேடையில உட்காருங்க.
எல்லாம் உட்காருங்க, நிக்காதீங்க, உட்காருங்க.
இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நானூற்று ஐம்பது சொற்பொழிவாளர்களை கொண்டு ஆயிரத்தி ஐநூறு பொதுக்கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் பொதுக்கூட்டங்களிலே இன்றைக்கு நாங்கள் ஒரு குக்கிராமம் அழகாப்பட்டியிலே நின்று உங்களிடத்திலே உரையாற்றுகிறோம் என்றால் நான்காண்டு காலம் இந்த அரசு செய்திருக்கிற சாதனை, நான்காண்டு காலத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற திட்டங்கள், இவைகளெல்லாம் இன்றைக்கு நிலை பெற்றிருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு தான் உங்களிடத்திலே உரையாற்றுகிறோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய முகங்களை பார்க்கிறேன். காலையில் கதிரவன் எழுவதற்கு முன்பு கழனிக்கு சென்று மாலையில் ஆதவன் மறைகிற வரையிலும் உழைக்கக்கூடிய பாட்டாளி தாய்மார்களாக இருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த தோற்றமும் நம்பிக்கையும் நீங்கள் எல்லோரும் அழகாப்பட்டியிலே அறிவார்ந்தவர்கள் என்பதனையும் நான் உணர முடிகிறது. ஆகையாலே தான் நமது ஒன்றிய செயலாளர் சேகரன் அவர்கள் இந்த ஊரை அழகாப்பட்டியை தேர்வு செய்திருக்கிறார். நான் கழகத்திலே உலகெங்கும் வாழ்கிற மானுட சமுதாயத்திற்கு திராவிட இயக்கத்தினுடைய தத்துவத்தை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்றிருக்கிற அந்த முப்பெரும் தலைவருடைய சாதனைகளை, திட்டங்களை, கொள்கைகளை இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் முதல்வருடைய சாதனைகளை எல்லாம் உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்கிற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர். ஆனால் இன்றைக்கு ஒரு குக்கிராமத்திலே அழகாப்பட்டியில் பேசுகிறோம் என்றால் எல்லோரையும் அறிவுபடுத்த வேண்டும், எல்லோரையும் அரசியல் படுத்த வேண்டும், எல்லோரையும் தமிழர்கள் திராவிடர்கள் என்கிற உணர்வை ஊட்ட வேண்டும் என்கிற உணர்வோடு தான் உங்களிடத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மாவட்ட செயலாளராக, ஒன்றிய அதாவது ஒரு கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, ஒன்றிய குழு பெரும் தலைவராக, அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல முதல் முதலிலே தேர்தலை சந்தித்து நின்ற தேர்தலில் எல்லாம் வென்று இன்றைக்கு துவக்க உரை நிகழ்த்திய ஒன்றிய செயலாளர் சேகரன் சொன்னதைப் போல என்னாலும் அமைச்சர் என்றால் விரல் விட்டு எண்ணுகிற அமைச்சர்களில் அண்ணன் நேரு ஒருவர் என்றைக்கும் நம் இதயத்திலே நிற்கக்கூடியவர். எனவே அவர் ஆற்றிருக்கிற அரும்பணிக்கு, அவர் செய்திருக்கிற பெருந்தொண்டுக்கு நன்றி கடனாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நின்றதில் இன்றைக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சர் அண்ணன் நேருனுடைய அன்பு மகன் நமது பிள்ளை அருண் நேருக்கு ஏறத்தாழ ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்த இந்த அழகாப்பட்டி வாக்காளர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு அண்ணன் நேரு அவர்களும் அவருடைய பிள்ளை நாடாளுமன்ற உறுப்பினராக, அண்ணன் நேரு அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்று எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியாக இருக்கிற திருச்சிராப்பள்ளி என்கிற அந்த பெருநகரமும் தலைநகரமும் வளர்ச்சி அடைந்து, அந்த வளர்ச்சியினுடைய தொடர்ச்சியாக துறையூர் வளர்ச்சி அடைந்து, துறையூரை ஒட்டி இருக்கிற இது போன்ற வளர்ந்து வருகிற கிராமங்கள் எல்லாம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் தலைவர் கலைஞரும் அவருடைய பிள்ளை அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் நமது அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களை தாங்கி பிடித்து அவர்கள் மூலமாக ஆட்சியின் திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு எல்லா நிலையிலும் இந்த பகுதி வளர்ந்திருக்கிறது. அண்மையில் ஒரு ஒரு வாரங்களுக்கு முன்பு தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஏறத்தாழ ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பஞ்சப்பூர் என்கிற அந்த இடத்தை அழகுபடுத்தி நானூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமான உலகத்தரம் வாய்ந்த பேருந்து நிலையத்தை கொண்டு வந்து சேர்த்து இந்த பகுதிக்கெல்லாம் பெருமை சேர்த்தவர் அண்ணன் நேரு. அதற்கு உறுதுணையாக இருந்தது திராவிட மாடலுடைய முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், காவேரியிலும் கொள்ளிடத்திலும் தண்ணீர் பெருக்கெடுத்தால் இந்த அழகாப்பட்டியில் இருக்கிற கேணிக்கு தண்ணீர் ஊறும். இது இயற்கையான நீதி உண்டா இல்லையா? இங்க இருக்கிற மோட்டார் பம்ப் செட், இங்க இருக்கக்கூடிய கேணிகளிலே தண்ணீர் பெருகும், ஆறிலே தண்ணீர் வந்தால்.